இந்த ஒளிஞ்சிருந்த சாத்தானை வந்து இழுத்து கொண்டு வந்த மாதிரி டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா இருக்கிறாரல்லோ, அவர் வந்து இந்த நோர்வே இந்த சமாதான தூதுவர் எரிக் சொல்ஹெம் என்ற வீட்டில் போய் அவருக்கு தமிழ் மக்கள் இப்போவும் எதிர்நோக்கக்கூடிய உரிமை சம்பந்தமான ஒரு மனு ஒன்றை கொடுத்ததுன்னு சொல்லி இப்போ அண்மையில் செய்தியெல்லாம் பார்த்துருப்பீங்க. அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம், வாழ்ந்தறிந்து. அப்போ அந்த செய்திக்கு பிறகுதான் இந்த எரிக் சொல்ஹெம் சம்பந்தமாக ஒரு விஷயம் ஒன்று ஞாபகத்துக்கு வந்தது. அமெரிக்காவை தளமாக கொண்டு இயங்குகிற தமிழ் ஆய்வு மையம், தமிழ் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட்னு சொல்லி, அது தமிழ்நாட்டு தமிழ் உறவுகள், நம்முடைய த உறவுகள் அருண் என்ற ஒரு நண்பர் அவையில் இயக்கக்கூடிய ஒரு ஆய்வு நிறுவனம். நல்ல அருமையான வேலைகளெல்லாம் செய்திருக்கீங்க, நீங்கள் போய் பார்க்கலாம். டிஆர்ஐ டாட் ஆர்க்னு நினைக்கிறேன். அவை இந்த இதை போய் தமிழ் ஆய்வு மையம் என்று நீங்கள் அடித்தாலே வரும். நல்ல விஷயம்லாம் செய்யணும். அப்போ அவையில் வந்து ஒரு சில ஆண்டுகளுக்கு முதல் இவரை யாரு நம்முடைய எரிக் சொல்கைமை கொண்டு வந்து முகத்திரையை கிழிச்சு விட்டார். அது என்ன மாதிரி என்று சொல்லி சொன்னால், ஒரு கருத்தரங்குக்கு அவரை ஒரு மாதிரி இழுத்துண்டு வந்து அதில் நிறைய பேராளர்களை எல்லாம் கூப்பிட்டு தமிழ் இந்த தமிழர்களுடைய உரிமை சம்பந்தமான விஷயங்கள்ல முக்கிய பங்காற்றக்கூடிய பேராளர்களை எல்லாரையும் கொண்டு வந்து பேச வச்சுட்டு இவருக்கு கடைசியாக வந்து இவரை ஒரு கார்னர் பண்ணி ஆளை கொண்டு வந்து கபடி, அதாவது கிளித்தட்டு மாதிரி ஒரு மறிச்சு ஆளை கொண்டு வந்து உன்னா, அதாவது எரிக் சொல்ஹெம் உன்னால தான் இந்த இனப்படுகொலை நடந்தது, நீங்கள் சமாதான பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கும் போது விடுதலை புலிகளினுடைய பலம் எப்படி இருந்ததோ, ஸ்ரீலங்கா இராணுவத்தின் பலம் எப்படி இருந்ததோ, நீ முடிக்கும் போதும் அப்படித்தான் இருந்திருக்கணும். உந்த உந்த சமநிலையை தா இல்லாமல் பண்ணுறதுக்கு நீர் தான் காரணம். இந்த பிறகு கடைசியாக இவ்வளவு மக்களோட அழிவுக்கும் நீர் தான் காரணமாக வந்துட்டீர்னு சொல்லி உடனே நேரடியாகவே போட்டு உடைச்சி விட்டோன்னா அவருக்கு தாங்க முடியல. உடனே லாக் ஆஃப் பண்ணி போட்டு ஓடிட்டார். இப்போ பிறகு ஒரு இருபது நிமிஷத்தால் வந்து சொன்னார், அது தன்னுடைய இன்டர்நெட் இணைப்பு வந்து நின்றுட்டுது, மேனேஜ் கொள்ளுங்க அன்று சொல்லி. ஆனால் அவர்கிட்ட முகத்தை பார்த்தா ஒரு யாருமே அப்படி எதிர்பார்க்க அவர் எதிர்பார்க்கவே இல்லை. இப்படி கொண்டாந்து தன்னை அப்படி சுற்றி வளைச்சி கொண்டாந்து இப்படி முகத்திலேயே கிழிச்சு விட்டுருவீனம்னு சொல்லி எதிர்பார்க்க இல்லை. அப்போ அது வந்து நாங்கள் தமிழ் ஆய்வு மையத்துக்கு வந்து நம்முடைய தமிழ்நாட்டு உறவுகள் அவைகளுக்கு நன்றியுடையவாக இருக்கணும் என்னன்னு சொல்லி சொன்னால், ஒரு தரமும் இந்த வேலையை செய்யலை. அதாவது எரிக் சொல்ஹெய்ம்ன்றவர் தான் அவரையும் வந்து இந்த இனப்படுகொலைக்கு காரணமான ஒரு ஆள், அவரையும் விசாரிக்கணுமன்ற மாதிரி கொண்டாந்து முடிச்சு விட்டுருப்பினோம். அப்போ அமெரிக்கா வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் முதலே உங்க நமக்கு தெரியும், அமெரிக்காவின் ஒரு குளிர் முகம்தான் நோர்வேன்னு சொல்லி நம்முடைய அரசியல் ஆலோசகர் மதியுரைஞர் ஐயா அண்டன் பாலசிங்கம் எல்லாம் சொல்லியிருப்பார். அப்போ இவர் ஜான் ப பெர்கின்சன் சொல்லி அவர் சொல்வ சொல்கிறார் என்னன்னு சொல்லி சொன்னால், அமெரிக்கா வந்து இப்படியான ஆட்கள், அதாவது ஒரு ராஜதந்திர ரீதியில் தங்களோட நாட்டுக்கு எதிரான கொள்கைகள் வச்சிருக்கிற ஆட்கள், அதாவது வருமானம் வராமல் தடுக்கிற இப்படியான விஷயங்கள் செய்கிற இதை வந்து இப்படி ராஜதந்திரிகளை வச்சு அதை கவிப்பினம். அப்படியும் இல்லாமல் போனால் பிளேன் விபத்துகள் போன்ற இதுகளை வச்செல்லாம் செய்வினம். அல்லது இந்த குள்ள நெறிகள் என்று சொல்லி அவர் சொல்லுவார், இதில் அவைகளை வச்சு சுடுறது கொள்வது இப்படியான வேலைகளெல்லாம் செய்வினம், ஆட்சியை கவிப்பினம், தலைவர்களை மாற்றுவினம், சுடுவினம், கொள்ளுவினம். அந்த வேலை வந்து விடுதலை புலிகளில் அது வேகாது என்று சொல்லி அமெரிக்கா தெரியும் போல இருக்குது. அதனால இப்படி சமாதான பேச்சு என்று சொல்லி அமைதி பேச்சு என்று சொல்லி கூட்டி கொண்டு வந்து காட்டு விட்டுட்டார். அப்போ அவர் அந்த ஜோன் பக்கின்ஸ் என்றவர் சொல்லுவார் வந்து, அதுக்கும் இல்லாட்டி தான் அமெரிக்க இராணுவம் இறங்கும். அப்போ இந்த ரெண்டு, அதாவது முதல் வந்து ராஜதந்திரிகளை வச்சு செய்கிறது, இல்லது ஆக்களை ஹிட்மேன் என்று சொல்லி சொல்கிற இந்த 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 ஆக்களை சுடுறது கொள்வது, ஒரு தந்திரோபாயமாக முக்கிய தலைவர்களை கொல்றது, அப்படியான விஷயங்களை செய்யும். அதுக்கும் சரிவராட்டித்தான் இந்த இராணுவத்தை இறக்கிறது. இப்படியான விஷயம் வந்து இங்கே நடந்தெல்லாம் அவர் வடிவாக தெளிவாக எழுதியிருப்பார். ஒன்று வியட்நாமில் நடந்தது, அடுத்தது ஈராக்கில் நடந்தது. இந்த ரெண்டு முயற்சியும் வந்து வெற்றி பெறாமல் போக. அப்போ இந்த விஷயத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எரிக் சொல்ஹேமும் அமெரிக்காவும் அமெரிக்காவினுடைய நேச நாடுகள், அதாவது அந்த துணைக்கு போடுற அமெரிக்க வல்லரசினுடைய வேலும் தான் எல்லாரும் சேர்ந்து செய்திருக்கிறோம். அப்போ இப்போ வந்து நாடு கடந்த தமிழீழ அரசு போன்ற அந்த அமைப்புகள் எல்லாம் வந்து இப்போ என்ன சொல்லினோம்னு சொன்னால், அவைகள் எங்களுக்கு எதிர்நிலை எடுத்துட்டினோம். அப்போ இனி அவையை கொஞ்சம் நாங்கள் ஒரு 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 சுமூகமான நிலைக்கு கொண்டு வந்து அதுக்கு பிறகு தான் நம்முடைய உரிமை பிரச்சனைக்குள்ளே அவைகளை இழுத்து கொண்டு வரணும், அல்லது சாதகமாக அவையை எங்களுக்கு சாதகமாக கொண்டு வரணும். இப்போ அவைகள் வந்து அமெரிக்காவும் அவைகளுடைய நேச நாடுகளும் தங்களுடைய நலனுக்காக எங்களுக்கு எங்களுக்கு எதிர்நிலை எடுத்துட்டினோம் என்று சொல்லி சொல்லி நமக்களே வாழ்தல் இனிது நாமார்க்கும் குடியெல்லாம் நமனே அஞ்சோம்.